அந்த மாலை நேரத்தில் ஒரு நரியும் பூனையும் சந்திச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சிரித்து சிரித்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்கங்க. நான் ரொம்ப புத்திசாலி, அறிவாளி, திறமையானவன் அப்படின்னு நரி தற்பெருமை பேசிச்சு. எனக்கு பகைவர்களிடமிருந்து தப்பிக்க 100 தந்திரங்கள் தெரியும், உனக்கு எத்தனை தெரியும் அப்படின்னு பூனையிட்ட கேட்டது. அதுக்கு பூனை, எனக்கு ஒரே ஒரு தந்திரம் தான்ப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போது திடீர்னு லல் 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 அப்படின்னு குறைச்சிக்கிட்டு ஒரு வேட்டை நாய் ஓடி வந்துச்சு. அதை பார்த்த பூனை சட்டனை பக்கத்தில் இருந்த மரத்தில் ஏறி உயரமாக உட்காந்துக்கிடுச்சிங்க. 100 தந்திரம் தெரியும்னு சொன்ன நரி நாய்கிட்ட வசமாக சிக்கிக்கிடுச்சு. அவ்வளோதான், நாய் விரட்டி விரட்டி கடிச்சு கொதறிடுச்சிங்க. பாவம் நரி. யாக்கோபு 4:6 கடவுள் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், கடவுள் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்னு சொல்லப்பட்டு இருக்குங்க. பெருமையுள்ளவங்களை கடவுளுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதனால் நாம் எப்பவும் யார்கிட்டையும் நம்மளை பற்றி ஓவராக பில்டப் பண்ணி பெருமையாக பேசவே கூடாதுங்க. கடவுளுக்கு பிரியம் இல்லாதபடி நடந்துக்க கூடாதுங்க. Okay, bye friends.